நீச்சல் குளமே இது நீச்சல் குளமே, நீச்சல் குளமே இது நீச்சல் குளமே, என் தம்பிக்கு இதுதான் நீச்சல் குளமே. சோப்பாயில் போட்டு குளிக்கிறானே, தம்பி மேலும் ஜொலிக்கிறானே. மகிழ்ச்சி வருமே மகிழ்ச்சி வருமே, குளிக்கும் போது அவன் முகத்தில் மகிழ்ச்சி வருமே. சிரிப்பாலே எங்களை மயக்கரானே, சிரிப்பாலே எங்களை மயக்கரானே. குட்டி தம்பி செல்ல தம்பி மலர்ச்சி பெறுமே மலர்ச்சி பெறுமே, மேலும் அவன் முகம் மலர்ச்சி பெறுமே. புத்துணர்ச்சி வருமே புத்துணர்ச்சி வருமே, குளித்த பின்னே புத்துணர்ச்சி வருமே. குட்டி தம்பி எங்கள் செல்ல தம்பி, குட்டி தம்பி எங்கள் செல்ல தம்பி, தங்கமான தம்பி தம்பி தங்க கம்பி. வெதுவெதுப்பான நீரை ஊற்றரேனே, தண்ணீரை மெதுவாய்த்தான் ஊற்றரேனே. தம்பி குளித்து முடித்தானே, தம்பி குளித்து முடித்தானே, தம்பிக்கு உடைகளை எடுத்து வந்து தருகின்றேன். அம்மா உடைகளை போட்டு விடுகிறாரே. நீச்சல் குளமே இது நீச்சல் குளமே, என் தம்பிக்கு இதுதான் நீச்சல் குளமே.